ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் போல் நாங்கள் கரண்ட் பில் கட்டுறதுக்கு வெளியில் போயிட்டு இருந்தோம். அப்போ பண்ணையில் ஒரு இடத்துல வந்து மிக்கி மவுஸ் நிறைய பொம்மைகள் வந்து டான்ஸ் ஆடிட்டு நடந்து வந்துட்டு இருந்துச்சு. சாய்பாப்பா அதை பார்த்து துள்ள தொடங்கிட்டாங்க. சரி, அப்படி என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லி போய் பார்க்கலான்னு நானும் என் ஹபியும் சாய்பாப்பாவும் போய்த்திருந்தோம். பண்ணையில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறைய விளையாட்டு இடங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, சாப்பாடு கடை நிறைய இருக்குது. இப்போ புதுசாக ஒன்று வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. பீச்சில் வந்து படகுல வந்து ரவுண்ட் அடிக்கிற மாதிரி டிக்கெட் தாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சு. சரி, நாங்களும் போய் பார்ப்போம் அப்படின்னு வந்து போயிருந்தோம். படகுல ஏறுறதுக்கு தான் பிளான் பண்ணிவிட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. சரி, இன்னொரு நாள் போகலாம் அப்படின்னு வந்து நாங்கள் வர ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் நாங்கள் வரத்துக்கு இடையில வந்து நிறைய பொம்மைகளெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. சரி, நாங்கள் வரும்போது சாய்பாப்பா வந்து அவ்வளோ ஆசையாக பார்த்தாங்களே, நாங்கள் மிக்கி மவுஸ்ட்டெல்லாம் கொடுத்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து அங்கே நிற்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே நிற்கும்போது அங்கே வந்து சப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கேக்கு, ப்ரௌனி கேக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, நாங்களும் வாங்கி எடுத்துட்டோம். அதையும் சாப்பிட்டுட்டு வந்து சாய்பாப்பாவை வந்து நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி அந்த பொம்மைகிட்ட வந்து கொடுத்துட்டோம். சாய்பாப்பா வந்து அந்த பொம்மையோட மூக்கையே பிச்சு பிச்சு எடுக்கிறாங்க. சாய்பாப்பாவுக்கு கொஞ்சம் பயம் வேறு, ஆனால் வந்து சந்தோஷமாகவும் மீக்கிறாரு, கொஞ்சம் கொஞ்சம் பயப்படுறாரு. அந்த மூக்கில் தான் கண்ணாகிறாரு. தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கு என்னென்னாலும் ஆசை தான். நான் சாய்பாப்பா மட்டும் இல்லைங்க, நிறைய பிள்ளைகள் வந்து அந்த பொம்மை கூட விளையாடிட்டு இருந்துச்சுங்க. அந்த பொம்மையை வந்து தூக்க சொல்லிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த பொம்மையும் நல்லா என்ஜாய் பண்ணிருந்துச்சு பிள்ளைகளோட. இன்னும் கொஞ்சம் புத்தி தெரிகிற வயசுன்னு சொன்னால் சாய்பாப்பா நல்லா சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருந்துப்பாங்க. அவருக்கு லைட்டாக பயம் வேறு, என்னடா இது இவ்வளோ பெரிய உருவம் இப்படி ஆடுதேன்னு பயம் வேறு இருக்குது. ஆனால் ஹாப்பியாகவும் மீக்கிறாரு. எனக்கு பார்க்க பார்க்க சிரிப்பாக இருந்துச்சுங்க. அவர் அந்த மூக்கையே பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு இருந்தார். ஏதோ போனதுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க, அதே போதும். இது மட்டும் இல்லைன்னா நிறைய பொம்மைங்க, ஸ்பைடர் அது இதுன்னு நிறைய பொம்மை வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு. சும்மா போன எனக்கு ஒரு கண்டென்ட் கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க. இதான் சாக்குன்னு நானும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது கூடவே இந்த சேனலுக்கு சப்போர்ட் தாங்க. பாய் பாய்.